இந்த அலையா வீட்டில் நுழையிற நாய் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? அது எனக்கு தான் பொருந்தும். அதாவது மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி வந்து மதிக்காட்டினாலும் பரவாயில்ல, என் வீட்டு வாசப்படியை போய் மிதிக்க போகிறேன். அதாவது சுமி வீட்டுக்கு போக போகிறேன்னு சொல்ல வர்றேன். நீங்கள் சுமியை தூக்கி தூக்கி வச்சு பேசுகிறீங்கல்ல, சுமி என்ன பண்ணாங்க? அவங்க தான் உங்களுக்கு கட்டின பொண்டாட்டி, கடைசி வரைக்கும் உங்கள் கூடவே இருப்பாங்க, நீங்கள் செத்தாலும் உங்களை தூக்கி போட போகிறது அவங்க தான், அப்படி இப்படிலாம் டைலாக் பேசுகிறீங்கல்ல. உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், இன்னையோட எத்தனை நாள் ஆச்சு? வருஷப்பிறப்பு பிறக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் இருந்தே நான் என் வீட்டுக்கு போகல. இன்றைக்கி தேதி ஏழு, ஆக பத்து நாள் ஆச்சு நான் என் வீட்டுக்கு போய். இப்போ வரைக்கும் சுமிக்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வரல. என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, உடம்பு எப்படி இருக்குது, ஒரு வார்த்தை கேட்கல. ஆனால் இவங்க வேலை சரி, கொடைக்கானலுக்கு போனாங்க, ரைட்டு ஓகே, ஏதோ நான் இங்கிட்டு வேளாங்கண்ணிக்கும் நாகூருக்கும் போனதுனால என்னைய ஒரு பழி வாங்குறதுக்காக கூட அவங்க போயிருக்கலாம். இல்லை எனக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் போது அவங்களும் ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நானும் அதை விட்டுட்டேன், சரி போயிட்டு போகுது அப்படின்னு. ஆனால் கொடைக்கானலுக்கு போயிட்டு வந்து அன்னைக்கு மூணு நாள் கழித்து நான் ஊருக்கு அங்கே வீட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிறேன். அப்பையும் என்ன பண்ணிட்டாங்க, என்கிட்ட சொல்லலை கொள்ளலை, சின்ன பையனை கூட்டிகிட்டு அச்சுவை கூட்டிகிட்டு பாண்டிச்சேரிக்கு போயிட்டாங்க. சரி நான் கேட்குறேன் ஒரு கேள்வி, கொடைக்கானலில் போய் மூணு நாள் நாலு நாள் ரூம் போட்டு தங்கி நல்லா ஜாலியாக சந்தோஷமாக நியூ இயர்லாம் கொண்டாடிட்டு அப்போ தானே வந்தீங்க. சரி பாண்டிச்சேரிக்கு எதுக்கு போனீங்க? பிக்னிக் போனீங்களா? இல்லை வேறு எதுவும் டூரிஸ்ட்டு விசா வாங்கி எதுவும் போய் சுற்றி பார்க்க போனீங்களா? இல்லை அங்கே சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இடம் இருக்குது? இல்லை நம்ம ஊரில் கிடைக்காத பொருள் அங்கே கிடைக்குதா? போனோமா, கையெழுத்து போட்டோமா, திருப்பி வந்தோமான்னு வரணும்ல. திருப்பி அங்கே போய் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஸ்டே பண்ணிவிட்டு வாடகை என்னாச்சு? ரெண்டு நாளைக்கு மூவாயிரரூவா வைங்க, நாலாயிரரூவா வைங்க, அதையும் செலவு பண்ணிவிட்டு சுற்றி பார்த்துட்டு ஷாப்பிங் போயிட்டு அங்கே ரெண்டு நாள். ஏன் இங்கே மூணு மூணு நாலு நாள் இங்கே கொடைக்கானல் போயிட்டு வந்தது பத்தாதா? அங்கே போய் ஒரு ரெண்டு நாள் வந்து வெட்டியாக செலவு பண்ணணுமா? இதையும் தவிர்த்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர்றீங்களா, எதுவும் நல்லது பொழுது வாங்கிட்டு வர்றீங்களா, கறி மீன் எதுவும் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவே இல்லை. அடமெண்ட்டு, பிடிவாதம், ஈகோ, வரட்டு கௌரவம் எல்லாத்தோடைய மொத்த உருவமாக இருக்கிறது சுமி. நான் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க. நான் சொல்லு ஒரு சில நேரம் நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, என்ன திடீர்னு சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, டக்குன்னு பார்த்தா சுமிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, திடீர்னு மாறி மாறி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையை எனக்கு ஏற்படுத்தி விட்டது யாருங்கிறத நீங்கள் யோசிக்கணும். இப்போ வரைக்கும் சூர்யா என்ன தெரியுமா சொல்கிறா, எனக்கு கருகமணி கூட வேணாம், எனக்கு நீ தாலியும் செய்ய வேணாம், எனக்கு அஞ்சு பவுன் நகையும் வேணாம், நீ வீட்டில் உங்கள் அம்மா வீட்டில் இருந்து கஷ்டப்படுறது போதும், நீ கிளம்பி வீட்டுக்கு வா, நல்லது போலதான் சமைச்சு சாப்பிட்டு நம்ம பாட்டுக்கு நான் சந்தோஷமாக ஃப்ரீயாக இருப்போம். நேற்று ஒரு நாள் அவங்க பிள்ளைங்க இல்லை போல், திலீபா கோகுலு இதுக்கு போயிட்டாங்க, ஹாஸ்டலுக்கு போயிட்டாங்க. அப்படிங்கும்போது அவள் அங்கே தனிமையில் இருக்கா. அப்படிங்கும்போது அவளுக்கு வந்து மனசு வந்து ஒரு என்னையும் நானும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறா போல். இப்போ அவள் என்ன நினச்சிட்டா, எனக்கு நகை நட்டு கூட வேணாம், எனக்கு பணமும் வேணாம், நீங்கள் கூட வாங்க, வந்து என் கூட இருங்க, வீட்டில் இருங்க சந்தோஷமாக, எதுக்கு போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் உங்களையும் வருத்திக்கிட்டு எனக்கும் மனக்கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையாவது அவள் பேசுகிறா, ஃபோன்லையாவது கூப்பிட்டு சொல்கிறா. ஆனால் இதிலேருந்து ஒரு பர்சன்ட் கூட இந்த சுமி நினைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ மனசு வருத்தமாக இருக்கும். நல்லவன் என்ன பண்ணணும்? சரி, நேற்று வந்தியில் உட்காந்து ஒரு மணி நேரம் சம்மந்தக்காரம்மா வீட்டில் உட்காந்து லைவ் போட தெரியுதுல்ல, எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டேங்க, நாளை காலையில் வரும்போது பசங்களுக்கு இதை வாங்கிட்டு வாங்க, உங்கள் பேரன் உங்களை பார்த்து பத்து நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணால் என்ன, உனக்கு என்ன தலையில் உள்ள கிரீடம் எதுவும் இறங்கிற போகுதா? ஆ தப்பு தப்புங்கிறீங்கல்ல, என் மேலே தப்புங்கிறீங்கல்ல, என் பொண்டாட்டியை பார்க்க மாட்டேங்கிறார் இவர், இவர் ஏன் இப்படி வந்து சுமியத்துக்கு துரோகம் பண்ணுறாரு, எல்லாமே சூர்யாவுக்கே செய்கிறாருன்னா செய்ய வச்சது யார்? என் மேலே அன்பு யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தாங்க நான் எல்லாம் செய்வேன். வந்து இத்தனை நாள் ஆச்சு, ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு சொல்லி கூட வந்து கேட்கலை, ஃபோன் பண்ணலை. அப்படிங்கும்போது ஒரு மனுஷனுக்கு கடுப்பு வருமா வராதா? என்னை ஆத்திரத்தை தூண்டி விடுறது யார்? சுமியா சூர்யாவா? நான் ஒன்று சொல்லவா, சுமிக்கு ஒரே வார்த்தை சொல்கிறேன், இன்னமும் வந்து நீ வந்து என்னைய முட்டாளாகவே நினச்சிக்கிட்டு இருக்க, இல்லை என்னைய பைத்தியக்காரனாகவே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ ஏதோ ஒரு பக்கம் ஒரு ரூட்டு போய்கிட்டு இருக்குங்கிறது மாத்திரம் எனக்கு நல்லா தெரியுது. உன்கிட்ட உனக்கு எப்படி நீ இங்கே நான் ஆப்ரேட்டருக்கு அட்மினுக்கே வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுப்பா, உன் உன் சார்பாக யூடியூப் வருமானத்தில்னு சொல்லி சொன்னால் அதுக்கே காசு கொடுக்க மாட்டான். ஏன் நீங்கள் கொடுக்க வேண்டியது தானே, எல்லா காசையும் கொண்டு போய் கூத்தியாக்கே கொடுக்குறீங்க, எனக்கு என்ன உங்கள் சம்பளத்துலேருந்து பாதி பணமாக தர்றீங்க, இவன் யூடியூப்புக்கு உண்டான இது தானே, சம்பளம் தானே, அட்மினுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி என் மேலே பழியை தூக்கி போட்டு என் மேலே அந்த பாரத்தை தூக்கி போடுறவ கை விளங்கி எப்படி ஐயாயிரம் ரூபா கொடுத்துருப்பா? இவளுக்கு ஏது ஐயாயிரம் ரூபா? அவ்வளோ தூரம் ஒன்றும் இவளுக்கு ஒன்றும் லட்சக்கணக்கில் வருமானம் யூடியூப்பில் வரலையே. அப்போத்தான் ஒரு வாரத்துக்கு முன்னால் கொடைக்கானலில் போய் நல்லா செலவு பண்ணிவிட்டு ஊர் சுற்றிட்டு வந்திருக்கா. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரிக்கு போயிருக்கா. அதுக்கு கூட என்கிட்ட பத்து காசு கேட்கல. முந்தியாவது ரூம் போடுறதுக்கு காசு கொடுங்க, இல்லை பஸ்ஸுக்கு காசு போடுங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு வார்த்தை கேட்பா. இப்போ ரூமுக்கும் கேட்கல, பஸ்ஸுக்கும் கேட்கல. அங்கே போய் தாராளமாக கொடை வள்ளல் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஐயாயிரம் ரூபா வந்து நான் ஆட்டோக்காரருக்கு கொடுத்தேங்கிறா. ஏன் ஆட்டோக்காரர் வந்து உனக்கு என்ன ஃப்ரீயாக வந்து அங்கே வந்து பாண்டிச்சேரிக்கு வந்துட்டு போனால் எதுவும் கூட்டு போகிறாரு வர்றாரு, ஓசி சவாரி எதுவும் பண்ணுறாரா? இல்லை இல்லை. ஆட்டோக்காரருக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குற அளவுக்கு உன்கிட்ட ஏது பணம்? ரெண்டாவது, உன் பின்னணியிலேருந்து யார் செயல்படுறாங்கிறது எனக்கு இப்போ மைல்டாக இல்லை, ஆழமாகவே எனக்கு இப்போ டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா உன்னுடைய செயல்பாடுகள்லாம் அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. நீ போடுற ரீல்ஸு ஷார்ட்ஸு இதை கூட விடு, நான் கூட சரி ரைட்டு போனால் போதுன்னு விட்டுருவேன். ஆனால் ஏதோ ஒரு சம்திங் இடிக்குது. ஏதோ ஒரு உதயகுமாரோ ஒரு சரத்குமாரோ இல்லை ஒரு சசிகுமாரோ ஏதோ ஒரு ரவிக்குமாரோ எவனோ ஒருத்தன் வந்து உன் பின்னாலேருந்து உன்னை செயல்படுத்திக்கிட்டு இருக்கான். ஆனால் அது என்னங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் வெளியே தெரிய மாட்டேங்குது. இதை நான் ஏன் இந்த சந்தேகத்தை கிளப்புறேன்னா, பணங்கிறது உங்ககிட்ட வந்து இருந்தால் நீ வந்து எனக்கு மேலே நீ சேமிக்கிறதுல வந்து ரொம்ப சிக்கனவாதி. ஒரு உன் கழுத்தில் கிடந்த அந்த செயின் முதற்கொண்டு அடகுல கிடக்கிறத கூட நீ இன்னும் திருப்பலை. உன் கழுத்தில் ஒரு பொருள் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ நகை சேர்க்கறதுக்கு பாப்பியா, அதை விட்டுவிட்டு கொடை வள்ளல் மாதிரி உட்காந்துக்கிட்டு தான தர்மம் அள்ளி வழங்குறதுக்கு பாப்பியா? அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்குது. இல்லை எவனோ ஒரு பெரிய லம்பான ஒரு தொழிலதிபர் எவனோ உங்ககிட்ட சிக்கிட்டானா? கப்பல்காரங்கிறது பொய். கப்பல் பாண்டிச்சேரியில் கப்பலில் ஒருத்தன் இருக்கேன், கவர்மெண்ட் ஆஃபீஸருங்கிறதுலாம் பொய். ஆனால் யாரோ ஒரு ஆள் உன்னை வந்து பின்னால் இருந்து இயக்குறாங்கங்கிறது மாத்திரம் எனக்கு வந்து ஒரு அக்யூரேட்டாக தெரியுது. ஏன்னா என் மேலே நீ வந்து பாசம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து சும்மா நடிக்காத, அதெல்லாம் வெளி வேஷம். ஓ நீ எப்போ பாசம் வச்சுருந்த, இப்போ என் மேலே உங்ககிட்ட பாசம் இருக்கா இல்லையாங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் கூட நான் ஏமாந்தேன். எனக்கு உங்களை விட்டால் யார் தெரியும், உதயகுமாருங்கிற ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி நீ ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்ட. அதை படிச்சுட்டு கூட நான் வந்து லேசாக உன் மேலே இறக்கப்பட்டு பரிதாபப்பட்டேன். சரி நம்ம பொண்டாட்டி எங்கே போவா, ச்சே கடைசி வரைக்கும் நம்ம தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு சாஃப்ட் கார்னர் உன் மேலே எனக்கு வந்தது உண்மைதான். ஆனால் இப்போ அதை கொஞ்சம் யோசிக்கிறேன். இத்தனை நாள் ஆச்சே ஒரு ஃபோன் பண்ண மாட்டேங்கிற, சரி என்ன நடக்குது ஏதுங்கிறது கூட சொல்ல மாட்டேங்கிற, சரி இப்படி ரிலாக்ஸேஷனுக்கு போய்கிட்டே இருக்கானே அவனுக்கு திருப்பி அதை வந்து முடிக்கிறதுக்கு என்னங்கிறத வழியை பாருங்க அப்படிங்கிறத யோசிக்க மாட்டேங்கிற. ரெண்டாவது அவன் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கானே, ஒரு தகப்பனாக வாங்க, வேறு ஏதாவது அவனுக்கு ஒரு வேலையை ரெடி பண்ணுங்க, இல்லை அவனுக்கு ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுங்க, இல்லை ஒரு செல்ஃபோன் கடை வைங்க, இல்லை அவனுக்கு ஒரு தொழில் ஏதாவது ஒன்று தொடங்கி கொடுத்தா தான் நாளைக்கு அவனுக்கு வந்து ஒரு கல்யாணம் காட்சின்னு பண்ண முடியும். அதை பற்றி நீ டிஸ்கஸ் பண்ணவே மாட்டேங்கிற. ஒரு பக்கம் உட்காந்து ரீல்ஸு ஷார்ட்ஸு, ஒரு பக்கம் லைவு, இப்படியே உன் வாழ்க்கையை நீ கொண்டு போய்கிட்டு இருந்தேன்னா அவனோட எதிர்காலத்தை பற்றி வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறிய. அப்போ என்ன அர்த்தத்தில் நீ வந்து போய்கிட்டு இருக்க? எல்லாமே நான் தான் பார்க்கணுமா? எல்லாமே நான் தான் உங்களுக்கு வந்து அப்படியே தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுமா? என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு? இப்போ நானே சரி இப்போ நான் தான் சொல்கிறேன் ஒரு குடும்ப தலைவனா, நீ அதை பற்றி யோசிக்கிற மாதிரியே இல்லையே. உன் மைண்டு பூராமே வந்து காதல் மூடுலேயே இருக்கே. எப்போ பார்த்தாலும் வந்து நான் இப்போ வந்து கல்யாணம் பண்ண போகிறேன், நான் அவனை விரும்புகிறேன் இவனை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீ வந்து உட்காந்துக்கிட்டு இந்த கதை அடிச்சுக்கிட்டு இருக்கியே. நான் கூட திருந்திட்டேன். நானே யோசித்து பார்த்தேன். இந்த சூர்யாவுக்கு கரகமணி போடுறது, இந்த தாலி கட்டுறது, இதெல்லாம் வந்து எல்லாரும் சொன்னாங்க. உங்களுக்கு இந்த வயசில் அது தேவையில்லைனே, உங்கள் மகனுக்கு கல்யாணம் முடிக்க போகிற வயசில் இப்போ உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் எதுக்குன்னே, நாளைக்கு நீங்கள் போய் ஒரு பொண்ணுக்குள்ளே ஏதாவது உங்கள் மகனுக்கு போய் பார்க்க போனால் உங்கள் மூஞ்சியில் தான் காரி துப்புவாங்கன்னு சொல்லி சொன்ன உடனே நான் திருந்திட்டேன்ல. இப்போ அதனால தானே இவ்வளோ புடிவாதம் பிடிச்சி சூர்யாக்கிட்டையும் விவரமாக எடுத்து சொன்னேன். வேணாப்பா, உன் மகனும் ப்ளஸ் ஒன் படிக்கிறான், இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அவனும் வந்து காலேஜ் முடிச்சிருவான், அவனுக்கும் ஒரு கல்யாணம் காட்சி பண்ணணும். என் மகன் கல்யாணம் முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கான், இந்த நேரத்தில் வந்துக்கிட்டு கருகமணி தாலி, இதுக்கு ஓட் போலு, இதை வச்சு பட்டிமன்றம், சுமிக்கு கருமணி போடுறதா சூர்யாவுக்கு போடுறதாங்கிறது இதெல்லாம் வேணாம். இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து என் குடும்பத்துக்காக என்னையும் கொஞ்சம் நேரம் யோசிக்க விடு. எனக்கு இந்த ஷார்ட்ஸு போடுறது, ரீல்ஸு போடுறது, உன்னைய கட்டி பிடிக்கிறது, முத்தம் நீ எனக்கு கொடுக்குறது, இதெல்லாம் எனக்கே வந்து அருவருப்பாக இருக்குது. வேணாம், அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. நான் வந்து எனக்குன்னு சொல்லி இப்போ வந்து ஓப்பனாகவே சொல்கிறேங்க, கடவுளறிய சொல்கிறேன், நல்ல நல்ல தங்கச்சிங்க, நல்ல நல்ல பெண்கள் சப்போர்ட்டு எனக்கு வந்து நிறையா வந்துருச்சு. என்னுடைய யூடியூப்பில் உள்ளே போய் பார்த்தா மேல் ஃபீமேல்னு சொல்லி ஆடியன்ஸுன்னு இருப்பாங்க, யார் நம்மளை பார்க்குறான்னு சொல்லி வியூவர்ஸ். அதில் பார்த்தா எழுபது பர்சன்ட் எனக்கு வந்து லேடிஸ் சப்போர்ட்டு, முப்பது பர்சன்ட் ஜென்ஸு மாப்பிள்ளைங்க. ஆக எனக்கு வந்து தங்கச்சிங்க பெண்கள் சப்போர்ட் வந்து நிறையா இருக்குது. எதுக்காக வர்றாங்க? எனக்கு என்னுடைய கேரக்டர் பார்த்து, சரி அண்ணன் நல்லவர் தான், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் இந்த சூர்யாங்கிறவளை பார்த்துட்டாரு, பேசிட்டார், பழகிட்டார், அதோடு அவர் நிப்பாட்டிக்கிட்டார். அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு அவர் போகலை. ஒரே ஆள் கூட சரி ரைட்டு அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. என்ன தான் சூர்யா அடித்து மிதித்து மூக்கு உடைச்சாலும், இல்லை மண்டையை கொண்டு போய் செவத்தில் முட்டினாலும், என்ன பண்ணாலும் காயப்பட்டாலும் ஏதோ நாலு நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கிறாரு. அப்புறம் அது வந்து சூர்யாவை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். அதே மாதிரி தான் குடும்பத்தையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். சுமியும் தேவைன்னு நினைக்கிறாரு, பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு, அவங்களோட எதிர்காலத்தை நேக்க நினச்சி பார்க்குறாரு, கல்யாணம் பண்ணி வைக்கணும் அச்சுக்குன்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி பேரை மேலேயும் பாசத்தோடு இருக்கிறார். கடைசி வரைக்கும் இதே மாதிரி இன்னும் வந்து பேரனுக்கு வந்து நிறையா செய்யணும், பேரனுக்காக ஃப்யூச்சருக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆக மொத்தத்தில் அவர் நல்லவர் தான். கூட இருந்து இவங்க ரெண்டு பேரும் தான் ஆட்டி வைக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து எல்லா பெண்களுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை நான் கண் கூட பார்த்துட்டேன். என்னுடைய யூடியூப் ஒய்டி ஸ்டுடியோக்குள்ளே போய் என்னுடைய ஆடியன்ஸை போய் நான் சர்ச் பண்ணதில் எனக்கு கிடைச்ச ரிசல்ட் இது. முதல்ல உங்கள் எல்லாருக்குமே அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு தினசரி வந்து என்னுடைய தங்கச்சிங்க ஆதரவு தினம் தினம் பெருகுது. புது புது தங்கச்சிங்கள் வர்றாங்க. பெண்கள் சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப இருக்குது. அண்ணே என்னையும் உங்கள் தங்கச்சியாக ஏற்றுக்கங்கண்ணே, அண்ணே என் பேரை படிங்கண்ணே, அண்ணே உங்கள் வீடியோக்கள் காமெடியாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி என்னை எல்லோரும் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதுக்கு முதல்ல உங்கள் பாதம் தொட்டு நான் முதல் வணங்கிக்கிறேன். ஏன்னா என்னுடைய ரியல் கேரக்டர் என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அது போதும் எனக்கு. எனக்குன்னு சில கடமைகள் இருக்குது, அதை செய்கிறதுக்கு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்னீங்க கருகமணி வேணாம், தாலி கட்ட வேணாம் அப்படின்னீங்க. நான் கேட்டுக்கிட்டேனா இல்லையா? அதில் நான் ஒரே மைண்ட் மைண்ட் தாட்டில் நின்னேனா இல்லையா? அவள் ஒரு பக்கம் புடிவாதம் பிடிச்சா, ஏன்னா சூர்யாவோட புடிவாதம் எப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நான் தான் பிடிச்ச முசலுக்கு மூணே காலு, இது நட நடக்கணும்னா நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒத்த காலில் நிற்கிறவளையே அவளோட புடிவாத குணத்துக்கே நான் மாற்றினவேன். அதெல்லாம் முடியாது, இதுதான் இப்படி தான் நீ இருக்கணும், அதுக்குன்னு ஒரு கால நேரம் வரும், அப்போ பார்த்துக்கிறலாம் அப்படின்ன உடனே அவளே அடங்கி போயிட்டாள். ஆனால் யார் வந்து நல்லவங்க, யார் அடங்கி போவா, யார் வந்து குடும்பத்தை வந்து கடைசி வரைக்கும் நிலைநிறுத்துவா, யார் கடைசியில் என்னை தூக்கி போடுவா, யார் எனக்கு இறுதிச் சடங்கு செய்வா அப்படின்னு நினைக்கிற சுமி இன்றைக்கி அப்படியே டைவெர்ட் ஆகி வேறு பக்கம் போகுது. ஏன்னா உண்மையான பாசம் என் மேலே வச்சுருந்தா எப்படி சுமி நடந்துக்கிறோம், இல்லாட்டினா எப்படி நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு நூறு பர்சன்ட் தெரியும். ஏன்னா நான் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்தவன். ஏன்னா ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் அதிகபட்சம் போனால் அவ்வளவுதான். அதுக்கு மேலே எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணிடும், என்ன பண்ணுறீங்க, எப்போ வீட்டுக்கு வர்றீங்க, இப்படியே கூத்தியா வீடே கதின்னு கடந்துக்கிட்டே இருப்பீங்களா, வாங்க இதை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உரிமையாக பேசுகிற ஆள் இன்றைக்கி வந்து ஆள் அரவம் இல்லாமல் ஒரு நிசப்தமாக ஒரு மயான அமைதியாக எந்த ஒரு மூச்சு பேச்சும் விடாமல் ரொம்ப ஜாலியாக, இல்லை ஜாலியாக இருக்கிற மாதிரி நடிக்குதா என்னன்னு தெரியலை. இருக்குன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? என் மேலே பாசம் இருக்குன்னு அர்த்தமா? கிடையவே கிடையாது. எல்லாமே முழுக்க முழுக்க வேஷமாக போச்சு. இல்லை எனக்கு தண்ணி தெளித்து விட்டீங்களா? எதாக இருந்தாலும் ஓப்பனாக வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டுருங்க. வேணாம், நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டீங்க, நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்தோம் கேட்கல, கூத்தியா வீடே கதின்னு கிடக்குறீங்க அப்படிங்கும்போது நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடுறோம்னு சொல்லி நீங்கள் மொத்தத்துக்கு தலைமொழிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு விடுதலை பத்திரம் டைவர்ஸை போட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவேன்ல. இப்போ சப்போஸ் இவளுக்கே ஒரு வீடு வாங்கி கொடுக்குறேன்னு வைங்க, அதில் கூட என் பேரை அதில் ஜாயின் பண்ணுவேன். பண்ணி இந்த வீடு வந்து கடைசியில் நான் இறந்ததுக்கப்புறம் எனது இறுதிச் சடங்கை சூர்யா நிறைவேற்றினதுக்கு அப்புறம்தான் இதனுடைய முழு உரிமையும் சூர்யாவுக்கு சொந்தமாகும் அப்படின்னு கையெழுத்து போட்டேன்னா கம்பல்சரியாக அவள் என்னை எல்லா வேலையும் அவள் தான் பார்த்து ஆகணும். ஏன்னா உங்களுக்கு அப்படி நீங்கள் வந்து நான் சொல்ல வேண்டியது கிடையாது. உங்களுக்கு நான் வந்து அதெல்லாம் வந்து செய்யாமையே எல்லாம் எழுதி வச்சுட்டேன், பிரதிபலனை எதிர்பார்க்காம. சரி நாளைக்கு என்ன பெத்த பிள்ளைங்க தகப்பேன் போனால் செய்வாங்க, பெத் கட்டின பொண்டாட்டி நான் ஏதாவது எனக்கு ஒன்று ஆச்சுன்னா வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறத நினப்பில் தான் அன்னைக்கு யோசிக்காமல் டக்கு டக்கு டக்குன்னு கையெழுத்தை போட்டு நான் பாட்டுக்கு வெறும் ஆளாக வீட்டை விட்டு வெளியேறி வந்தேன். இன்றைக்கி யோசிக்கிறேன், ஏண்டா அப்படி நம்ம செஞ்சோம், இன்றைக்கி பார்த்தா நம்மளை வந்து மனுஷனாக கூட மதிக்க மாட்டேங்கிறாங்களே, நாளைக்கு வந்து சின்னவனுக்கு ஒரு கல்யாணம் வைக்கணும்னா அதுக்கு நம்மளை கூப்பிடுவாங்களோ கூப்பிட மாட்டாங்களோ, அந்த ஒரு நிலைமையில் நம்ம இப்போ இருக்கோமே. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அனாதை மாதிரி தான். இப்படி ஒரு நிலைமையை நானே எனக்கு ஏற்படுத்திக்கிட்டேன். இனிமேலாவது நான் அலாட்டாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் சூர்யாவுக்கு நாளைக்கு எது செஞ்சாலும் அதில் என் பேரையும் உள்ளே சேர்த்து நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒன்றுனா என்னை கடைசி வரைக்கும் இருந்து தூக்கி போட்டதுக்கப்புறம் தான் உனக்கு அந்த சொத்தோடைய முழு உரிமையும் உனக்கு உண்டுன்னு சொல்லி உயிலில் எழுதி வச்சுட்டு தான் நான் அடுத்து என்ன என்னதோடைய இறுதி பயணம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இனியும் நான் எல்லா விஷயத்துலையுமே ஏமாற தயாராக இல்லை. யாராக இருந்தாலும் சரி தான், பாசம் வச்சுருக்காங்கங்கிறதுக்காக இன்றைக்கி நான் எல்லாத்தையுமே கேட்காம கொள்ளாமல் அவங்களுக்கு செஞ்சுப்புட்டு கடைசி நேரத்தில் வந்துக்கிட்டு இங்கிட்டும் போக முடியாமல் அங்கிட்டும் போக முடியாமல் அந்த நேரம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவ உன் வயசான காலம் ஆகி போச்சு நீ கிளம்புன்னு சொல்லி அப்படியே என்னை அங்கிட்டு தாட்டி விட்ருவா.
அங்கே போனேன் அப்படின்னு சொன்னால் இத்தனை வருஷம் நீ வந்து அவளே க கூத்தியாகதின்னு கடந்துட்டு இப்போ மாத்திரம் எதுக்கு நாங்கள் என்ன இழிச்சா வாங்கிங்களா, நீ அங்கே போன்னு சொல்லி என்னை வீல் சேரில் அங்கே தள்ளி விட்டுருவாங்க. ஆக மொத்தத்தில் ஆம்புலன்ஸ் என்னை இங்கிட்டு அங்கிட்டு தூக்கிட்டு அலைய விடும். இந்த நிலமை தான் எனக்கு கடைசி காலத்தில் ஏற்படுங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒன்று, என்னை வந்து யாராவது ஒரு பக்கம் வாழ விடு சுமி, உனக்கு தான் சொல்கிறேன். உனக்கு பிடிக்கலையா, உனக்கு ஒரு வாழ்க்கைங்கிறது இனிமே கிடையாது. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக பேரங்களோடையும் பெத்த பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிற வரைக்கும் உன்னுடைய இது. இப்பையும் நீ போய்கிட்டு இந்த ஷார்ட்ஸு, ரீல்ஸு, டூயட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு உதயகுமாருங்கிற ஒரு கேரக்டரு, துபாய்க்காரன், ரிஃபாயி, சபி, அப்புறம் வந்து என்ன இப்போ புதுசாக என்ன என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கே, இந்த பேருகளையெல்லாம் விட்டுரு. கனவு பாட்டு போடுறதெல்லாம் கலைஞ்சிரு, கனவை கலைச்சி விட்டுரு. குடும்பமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. இல்லையா என்னையும் கூப்பிடு, நானும் வர்றேன். எனக்குன்னு இருக்கிற அந்த ஒரு கடமையை நான் நிறைவேற்றி வச்சிடுறேன். பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுப்புட்டு அவனுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சுப்புட்டு அதுக்குண்டான வேலைகளை நான் பார்க்குறேன். ஏதாவது ஒரு வழிக்கு வா. அதை விட்டுவிட்டு சும்மா வந்துக்கிட்டு போகிறதும் வர்றதும் எனக்கு ஃபோன் பண்ணாததும் என்னைய ஒரு மனுஷனாகவே மதிக்காததும் கேட்டால் என்ன சொல்லுவ, அதுக்கு காரணம் நீங்கள் தான், நீங்களாக இதை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவ. கிடையவே கிடையாது. நான் எவ்வளவு தான் இறங்கி இறங்கி போகிறது, ஒரு அளவு தான். ஒரு மனுஷனாக இருந்தால் சரி ரைட்டு கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்க முடியும். கடைசி வரைக்கும் நான் நீங்களே கூப்பிடாம நானாக வந்தேன்னா நீ என்ன சொல்லுவ தெரியுமா, மீடியாவில் வீடியோவில் இந்த நான் கூப்பிடவே இல்லை, அவராக தான் வந்தார். அப்போ அங்கேயுமே வந்து நீ ஜெயிக்க பார்ப்ப. உன் ஈகோ உன் ஈகோ தான் உன்னைய தடுக்குது. இந்த கமாண்டு போடுற சில பேரை பேச்சை கேட்டுக்கிட்டு அவரை கூப்பிடாதீங்க அண்ணி, விட்டுருங்க, அவராக வருவார். அவராக வந்தாருன்னா நீங்கள் அவரை வந்து வீட்டுக்குள்ளே ஏற்றாதீங்க. அவர் எதுவும் வாங்கிட்டு வந்தாலும் தூக்கி குப்பையில் வீசுங்க, அவர் மூஞ்சிலே தூக்கி விட்டுறீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் உனக்கு வந்து ஐடியா கொடுக்க கொடுக்க நீ அவங்க உசுப்பேத்த உசுப்பேத்த நீ உன்னுடைய செயல்பாடுகளில் இப்போ ரொம்ப மாற்றம். முந்தி முந்தி இருந்த சுமிக்கும் இப்போ இருக்கிற சுமிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது நண்பர்களே. இதைத்தான் நான் சொல்லுவேன். ஆனால் நான் மாறலை. என் குடும்பத்து மேலே வச்ச பாசத்தை நான் என்றைக்குமே குறைச்சிக்கிறல, அப்படியே தான் இருக்கேன். எங்கே இருந்தாலும் என் குடும்பத்தை பற்றியே தான் நினைக்கிறேன். என் குடும்பத்துக்காக நான் கண்ணீர் விடுறேன். அதெல்லாம் வந்து எனக்கு தெரியும். என் பேரனை பார்க்கலங்கிற தவிப்பு ஏக்கங்கள்லாம் எனக்கு நிறையா இருக்குது. ஆனால் இது எதையுமே சுமி வந்து மதிக்கிற மாதிரி தெரியலை. என்னை வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்கலை. வானும் கூப்பிடலை, ஃபோனும் பண்ணலை. இருந்தால் இரு, வந்தால் வா, போனால் போ அப்படின்னு சொல்லி எனக்கு மொத்தத்துக்கு தண்ணி தெளிச்சு விட்டாங்க. எல்லா வீட்லேயுமே வந்து பெத்த தகப்பனும் தாயும் தான் வந்து பிள்ளைகளுக்கு தண்ணி தெளித்து நீ எல்லாம் ஒரு பிள்ளையா என்கிட்ட போய் தொலை அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தண்ணி தெளிப்பாங்க. வீட்டுக்கு அடங்காத பிள்ளைகளுக்கும் வீட்டுக்கு கட்டுப்படாமல் திமிருத்தனமாக ஒரு இதான பிள்ளைகளுக்கும் அப்படி பண்ணுவாங்க. ஆனால் இங்கே எப்படின்னா தலகீழாக இருக்குது இந்த குடும்பம். என் மகன் சின்னவனும் என் பெரிய மகன் கூட என்னை ஏற்றுக்கிட்டான். என் சின்ன மகனும் என் பொண்டாட்டியும் சேர்ந்து செய்கிற வேலை எனக்கு தண்ணி தெளித்து விட்டுருக்காங்க. இப்போ நீ எப்படி எக்கேடு கெட்டு போ, நான் வந்து உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோனும் பண்ணுறதில்ல, ஒரு மெசேஜ் பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. இது வந்து இப்படியே போயிருமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அப்படியே போகணும்னா எனக்கு ஒரு விடுதலை பத்திரத்தில் சைனை போடு. ரெண்டாவது, என் மகன் கல்யாணத்து வரைக்கும் அவனுக்கு ஒரு வேலை வெட்டி வாங்கி கொடுக்குற வரைக்கும் அவனுக்குங்கிற ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறதுக்காவது ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்து பேசினா தான் முடிவெடுக்க முடியும். இப்படியே உட்காந்துக்கிட்டு நீ ஒரு பக்கம் வீடியோ போட, நான் ஒரு பக்கம் போட, நீ ஒரு பக்கம் ரீல்ஸ் போட, நான் ஒரு பக்கம் போட, நீ உதயகுமார்னு சொல்ல, நான் வந்து சூர்யான்னு சொல்ல, இப்படியே போய்கிட்டு இருந்தால் எதிர்காலத்தில் அந்த பையனோட வாழ்க்கை சீரழிஞ்சு சின்னாவனம் ஆயிரும். இதை வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு நம்ம இந்த பையன் கல்யாணம் முடிகிற வரைக்காவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து செயல்பட்டால் தான் எல்லாமே நல்லதாக நடக்கும். நாளையும் யோசிச்சு பாரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இன்றைக்கும் இந்த இப்போ நான் ஃபோன் பண்ணுவேன் நண்பர்களே, கூப்பிடுவேன், என்ன வாங்கிட்டு வர ஏது வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கேட்பேன். ஏதாவது வாங்கிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி உரிமையாக அந்த கணவனுக்கு உண்டான மரியாதையை கொடுத்து கூப்பிட்டா நான் போவேன். இல்லை நீங்கள் வரவே வேணாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நான் தயார், போய் தொலைங்கன்ட்டு இதோடு வந்து தலைமொழியிட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் சூர்யா வீட்டுக்கு கிளம்புறதா நான் முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் வந்து நான் நல்லவனாக தான் இருக்கேன், நான் நியாயவாளியாக தான் இருக்கேன், எனக்கு எது சரின்னு படுதோ அதை நான் கரெக்டாக போய்கிட்டு தான் இருக்கேன். யாருடைய கட்டுப்பாட்டிலே நான் இல்லை. குறிப்பாக சூர்யாவுடைய அடிமையோ சுமியோட அடிமையோ நான் கிடையாது. எனக்கு சுதந்திரமாக என்ன தெரியுதோ எப்படி செயல்படணும்னு நான் நினைக்கிறேன்னா அப்படி தான் போய்கிட்டு இருக்கேன். இதை தாண்டி அவன் அச்சு தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது, அதுக்கு அந்த ஆண்டவன் தான் பொறுப்பு. ஆண்டவன் வந்து எனக்கு ஒரு ச இதை காட்டுறான், சிக்னல் கொடுக்குறான், இப்படி இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, உன் பிள்ளைய பாரு, இவ்வளவு நாளாச்சு அவனும் வேலை வெட்டிக்கு போகாமல் சும்மா வந்து இந்த பாண்டிச்சேரிக்கு போக வர வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு கிடக்குறேன், அவனுக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு யோசனை பண்ணுன்னு சொல்லி எனக்கு வந்து ஆண்டவன் வந்து ஒரு இதை காட்டுறான், அறிவு கண்ணை திறக்கிறான். அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறதும் யூஸ் பண்ணாததும் சுமி உன் கையில் தான் இருக்குது, அவ்வளோதான் சொல்லுவேன். அதுக்கு மேலே நண்பர்களே, நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், நியாயமாக பேசியிருக்கேன். இதுக்கு மேலே வந்து நான் எவ்வளோ தூரம் தான் இறங்கி போகிறது? நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக சுமி சுமின்னு சொல்லி நானும் சரி குடும்பமாக போகலான்னு தான் பார்க்குறேன். ஆனால் இந்த சுமி வந்து வேறு பக்கம் டைவர்ட் ஆகி போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுடைய ஃபீலிங் என்னங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.